ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் போல. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் தாக்கம் குறைய எளிமையான தாந்திரிக பரிகாரம், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ சனியோட பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் சனி, 2ல் சனி, 4ல் சனி. 4ல் சனி இருந்துச்சுன்னா அர்த்தாஷ்டம சனி, 7ல் சனி இருந்துச்சுன்னா கண்டன சனி, அதே 8ல் இருந்துச்சுன்னா அஷ்டமத்து சனி. அடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு முன்னும் பின்னும் இருந்துச்சுன்னா ஏழரை சனி. இப்போ அந்த பாதிப்பு நீங்கிறதுக்கு எளிமையான தாந்திரிக பரிகாரம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி, அதாவது பச்சரிசி எடுத்துக்கிட்டு நல்லா நுணுக்கி மாவு மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து சனியின் தாக்கம் பார்த்தீங்கன்னா 8, அதனால் 8 முறை இப்படி ரிவர்ஸில் சுற்றணும். ரிவர்ஸில் அந்த மாவு ஒரு கைப்பிடி மாவு எடுத்து ரிவர்ஸில் சுற்றி நம்ம தலையில் கையை வச்சு நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வத்தை வேண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வன்னி மர விநாயகர்கிட்ட நீங்கள் வேண்டி அந்த மாவு பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மரத்தை சுற்றி நீங்கள் போட்டு வந்தாலே போதும். எறும்பு வந்து அதை வந்து சாப்பிடும். இந்த எறும்பு வந்து அந்த மாவு வந்து சேகரித்து 2 வருஷம் வரைக்கும் அந்த மாவு அந்த எறும்பு வந்து வச்சு சாப்பிடுமா. இப்போ 2 வருஷம் 2.5 வருஷம் வந்து சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு வந்து சனியின் தாக்கம் பார்த்தீங்கன்னா 7.5. அந்த 7.5ல் ஒரு பகுதி 2.5 வருடம். அதனால் நீங்கள் அந்த ஒரு பகுதியை கடக்கிறதுக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களுக்கு சனியின் பாதிப்பு விலகும். இந்த சனியின் பாதிப்பு பார்த்தீங்கன்னா நிறைய அவமானங்கள், தொழிலில் நஷ்டம், ஏமாற்றம், இடமாற்றம், மனநல பாதிப்பு, இந்த மாதிரிலாம் சனியின் தாக்கம் தருது. அதனால் நீங்கள் இந்த எளிமையான பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.